வெளிச்சம் டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
தன்னாட்சி தமிழகம் அமைப்பின் சார்பில் சென்னை சேப்பாக்கம் அண்ணா அரங்கில் தன்னாட்சி மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல்.திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பது ஜனநாயகத்திற்கு முரணானது என்று தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா முன்வைக்கக்கூடிய தேசியம் வெறும் எல்லை வழி தேசியமாக தேசிய ஒருமைப்பாட்டை அவர்கள் முன்வைக்கவில்லை. அவர்கள் இங்கே இந்திய தேசியத்தை என்னவாக பார்க்கிறார்கள் என்றால் கலாச்சார தேசியமாக பார்க்கிறார்கள், அல்லது மதவழி தேசியமாக பார்க்கிறார்கள், பண்பாட்டு தேசியமாக பார்க்கிறார்கள். ஆக இந்தியா முழுவதும் இந்துக்கள் பெரும்பான்மை, எனவே இந்துக்கள் பின்பற்றக்கூடிய கலாச்சாரம் அல்லது பண்பாடு அதுதான் இங்கே தேசியத்திற்கான அடிப்படை என்று பாரதிய ஜனதா முன்வைக்கிறது. அதனால்தான் ஒன் நேஷன் ஒன் கல்ச்சர் என்பதை அவன் ஒரு முழக்கமாக முன்வைக்கிறான். அது மிகவும் ஆபத்தானது. யாரும் அதை பற்றி நாம் விவாதிப்பதே இல்லை. ஒரு தேசம், ஒரே தேசம், ஒரே கலாச்சாரம். ஒரு தேசத்திற்குள் ஒரே கலாச்சாரம் இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. அது ஜனநாயகத்திற்கு முரணானது.
இந்திய தேர்தல் முறை பெரும்பான்மை வாதத்தை அடிப்படையாக கொண்டுள்ளதால் இஸ்லாமியர், கிறிஸ்தவர், தலித் பிரதமராக முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அல்லது இந்திய தேர்தல் முறை இங்கே பெரும்பான்மைவாதத்தை அடிப்படையாக கொண்டிருப்பதனாலேயே எல்லாவற்றையும் பெரும்பான்மை சாதிக்காரர்கள் தீர்மானிக்கிறார்கள் அல்லது பெரும்பான்மை மதத்தை சார்ந்தவர்கள் தீர்மானிக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த சமூக கட்டமைப்பே ஒரு சார்பான மதம் சார்ந்த ஒரு பெரும்பான்மைவாதத்தை இயற்கையாக கொண்டிருக்கிறது. இங்கே இந்த அமைப்பே, சமூக கட்டமைப்பே இந்த பெரும்பான்மைவாத அடிப்படையில் எந்த காலத்திலும் ஒரு முஸ்லீம் பிரதமராக வர முடியாது, எந்த காலத்திலும் ஒரு கிறிஸ்தவன் பிரதமராக வர முடியாது, எந்த காலத்திலும் ஒரு தலித் பிரதமராக வர முடியாது. என்ன போராட்டத்தை எடுத்தாலும், எவ்வளவு நீ கடுமையாக உழைத்தாலும், என்னதான் மக்களிடத்திலே போய் நீ பிரச்சாரம் செய்தாலும், என்னதான் 24 மணி நேரம் உழைத்தாலும் இந்தியாவின் பிரதமராக ஹிந்து என்கிற அடையாளம் உள்ளவன் வர முடியும். அதிலும் ஹிந்தி என்கிற ஆதிக்க ஒரு மொழி வழி தேசிய இனத்தை சார்ந்தவன் தான் வர முடியும்.
இங்கே இருக்கக்கூடிய ஒரு யதார்த்த கட்டமைப்பு இது. ஆகவே இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை நாம் வரையறுத்து அதை கூர்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்றால் இவை வெறும் வெற்று முழக்கங்கள் என்பதை விட விரக்தி முழக்கங்களாக மாறிவிடும்.
சனாதனம்தான் நாட்டை ஆள்வதாகவும் சனாதனத்தால் தான் ஆணவ கொலைகள் நடைபெற்று வருவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல்.திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார்.
சாதி என்பதனால் இந்த சமூகம் மிக மோசமான தோல் நோய் எப்படி நம்முடைய உடலின் தேகத்தின் அழகை கெடுக்கிறதோ அதை போல இந்த சமூகத்தை பாழ்படுத்தி வைத்திருக்கிறது. சாதி அடிப்படையிலான சமூக பிளவுகள் நம்மை ஒருங்கிணைப்பதற்கு மிக பெரும் இடையூறாக இருக்கிறது. இந்த சாதியை பற்றி புரிந்து கொள்ளாமல், இந்த சாதி அமைப்பை பற்றி விவாதிக்காமல், இந்த சாதி அமைப்புக்கான அடிப்படையை, அதன் ஆணி வேரை அறிந்து கொள்ளாமல், அதை வேறறுப்பதற்கான திசை வழியிலே பயணிக்காமல் எந்த முழக்கத்தை வைத்தாலும் அது வெற்று முழக்கமாகத்தான் இருக்கும். இந்த கோணத்திலே நாம் சமூக கட்டமைப்பை பார்க்க வேண்டும் என்பதற்காக வலியுறுத்தி சொல்கிறேன். இந்திய சமூகம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முன்பு ஒரு சமூகமாக கட்டமைக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கு முயற்சிக்கிறது. இந்த 70 ஆண்டுகள்ல ஒரு மாடர்ன் இந்தியா, ஒரு டெமோக்ராட்டிக் இந்தியா, ஒரு ஜனநாயக இந்தியாவை கட்டமைப்பதற்கு அரசியலமைப்பு சட்டம் முயற்சிக்கிறது, வழிவகை தந்திருக்கிறது. ஆனால் யதார்த்தத்திலே இங்கே ரூல் ஆஃப் லா என்றால் என்னவாக இருக்கிறது? ரூல் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்று இல்லை, ரூல் ஆஃப் மனுதர்மா என்றுதான் இருக்கிறது. இந்தியாவை ஆளுவது சனாதனம்தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஆணவ கொலைகள் நடக்கின்றன, அதனால்தான் வாழிடங்கள் தனியாக இருக்கின்றன, அதனால்தான் சாதிய கட்டமைப்பு இங்கே இன்னும் அப்படியே பாதுகாக்கப்படுகிறது. எத்தனையோ படையெடுப்புகள் இந்த தேசத்தின் மீது நிகழ்ந்திருக்கின்றன, எத்தனையோ ஆட்சி நிர்வாகங்கள் இங்கே மாறி நடந்திருக்கின்றன. ஆனால் சனாதனத்தின் வேர்களில் அவர்கள் கை வைக்கவில்லை.